ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன்சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், கடல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் தேவையில்லை, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். சூப் வைக்கிறதுக்காக நெஞ்செலும்பு, எலும்பு, கறி எல்லாமே சேர்த்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம் இது ரெண்டையும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் மிளகு சீரக பொடியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கர் மூடி ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சு எடுக்கணும். அப்போ தான் கறி நல்லா வேகும், நமக்கு சூப்பும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது குக்கர் மூடி ஒரு 7 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், மட்டன்சூப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே மட்டன் பிரியாணி, ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் கிரேவி, நிறைய வகையான muttonrecipes ஷேர் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.